Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் Top 5 cnc controller பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் 5th பிளேஸில் இருக்கிறது வந்து ஒக்குமா. ஒக்குமா என்ற ஒரு controller வந்து நம்ம இந்தியாவில் அதிகமாக அளவில் நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. ஆனால் மற்ற நாடுகளை பார்க்கும்போது வந்து இந்த ஒக்குமா கண்ட்ரோலரை அதிக அளவில் பயன்படுத்துகின்றார்கள். இந்த ஒக்குமா controller வந்து 1898ல் ஜப்பானில் நிறுவப்பட்டது. அதுக்கு அடுத்ததாக நான்காவது இடத்தில் என்ன controller இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். மோரிசெகி அல்லது DMG Mori அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோரிசெகி வந்து நான்காவது இடத்துல இருக்குது. இது வந்து 1948ல் ஜப்பானில் நிறுவப்பட்டது. இதுடைய ஒரு பிரான்ச் வந்து நம்ம பெங்களூரில் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக தேர்ட் பிளேஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தேர்ட் பிளேஸில் வந்து மெக்கினோ என்ற ஒரு controller தேர்ட் பிளேஸில் இருக்குது. இந்த மெக்கினோ வந்து பிரான்ச்சு நம்ம இந்தியாவில் பெங்களூரில் ஒயிட்ஃபீல்டு சாலையில் அமைந்துள்ளது. மெக்கினோ 1937ல் ஜப்பானில் டி சுனிஜோ மெக்கினோ என்பவரால் நிறுவப்பட்டது. ஜப்பானில் ஆரம்பிச்சிருக்காங்க இது. நம்ம இந்தியாவில் இதோடைய பிரான்ச், ஒரு பிரான்ச் வந்து நம்ம இந்தியாவில் ஒயிட்ஃபீல்டு சாலையில் இருக்குது பெங்களூரில். நெக்ஸ்ட் வந்து செகண்ட் பிளேஸில் வந்து ஆஸ் இருக்குது. இந்த ஆஸ் ஆட்டோமேஷன் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது. இது வந்து 1983ல் செயல்பட தொடங்கியது இந்த ஆஸ் ஆட்டோமேஷன். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிளேஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பிளேஸில் நம்ம இந்தியாவில் ஃபஸ்ட்டு பிளேஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யமஜாக்கி மஜாக். இதுதாங்க நம்ம இந்தியாவில் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. ஸோ இந்த யமஜாக்கி மஜாக் வந்து ஆரம்பத்தில் 1919ஆம் ஆண்டு வட அமெரிக்காவில் ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்ததாக மற்ற கண்ட்ரிகளில் ஒவ்வொரு பிரான்ச்சாக இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. Okay bro, thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.